நாயகனா திருமகள் கொண்டு வந்து விட்டார். ஏ தக்கிடன தருகிடன தாளம் அது போடும்
ஏன் சருகிட்டன சருகிட்டன தானே
தானே குதிரையது ஆகாயம் எழும்பு
ஓஹோ அப்படி
மண்ணதிலே மிதிக்குவது விண்ணதிலே பறக்கும்
ஏ மன்னதிலே நின்றாதோ விண்ணதிலே பறக்கும்.
தண்டை கொஞ்சம் ஓடி விளையாடும்
ஆறு
கண்ணுக்கு காணாமல் விண்ணதில் பறக்கும்
காலில்
கரத்த ஜோடி குதிரை கடிய வீரனே. அதாவது சிவபெருமான் பிறவி செய்த குதிரையினுடைய அழகு எப்படி தெரியுமா?
என்ன எப்படிமா இருக்கிறது?
வெண்மையான நிறம், நெற்றியில ஒரு கருத்த சுட்டி, அதற்கு கடிவாள தங்கத்தினால் நாலு கால்களுக்கு பொற்சிலம்புள்ள குதிரை.
ஆ சுட்டி அழகா இருக்கும். ஆகா ஓ நாலு சிறப்பு.
சரி. ஆமா, கண் இமைக்கும் நேரத்திலே மண்ணிலே மிதிக்கும், பின்னிலே பறக்கும், ஓடுகிறது, சாடி விளையாடுகிறது, குதித்து விளையாடுது, ஜம்ப் பண்ணுது, ததைகிறதும் தக்கிட தருகிறதும் ததாகிறதும் இப்படிதெல்லாம் தாளங்கள் போடுகிறது.
ஆ என்ன செய்யும்? ஆ அடேப்பா. ஆ அது எப்படிமா சாணி விளையாடுது? ஆ ஒரு தலாட்டி கட்டு கட்டு வேண்டும். ஏன்னா அது தாளத்தோடு தாளமா ஆடுகிறது.
என்ன? ஆமா, பிறந்த குதிரையை பரமேச முத்தையாவிடத்திலே கொண்டு விடுகின்றார்கள்.
அப்படி சொல்லுங்க. சரி. ஆஹா என்ன செய்யறார்?
அந்த நேரத்துல ரெண்டு பேரும் அலங்காரம் செய்யறாங்க.
எப்படி?
நம் முகடரை கொள்வதற்கு சென்றாலும் தெய்வங்கள் அல்லவா, பிரம்மசக்தியம்மா என்ன செய்யறாங்க தெரியுமா?
ஆ ஆமா என்ன செய்கிறாய்?
அழகான பட்டு சீலை எடுத்து விடுத்தாள், கோத்தலை கோரி மடித்தாள், அப்புறம் கழுத்தில் ஆபரண மாலைகள் அணிந்தாள், நெற்றியிலே செந்தூரம் போட்டு வைத்தாள்.
ஆஹா ஆஹா யாரோ போருக்கு போறாங்க. ஆமா ஆமா ஆமா.
இப்படி தங்கத்தேரிலே அமர்ந்தாள் பிரம்மசக்தி அம்மா.
ஆ அப்ப அம்மையல்லவா போகிறாய்.
மா பரமேச முத்தையா தங்க சரிகையிட்ட துப்பட்டா கட்டினார்.
என்ன செய்கிறார்? அவன் புது மாப்பிள்ளை.
அழகான பஸ்ட் வேஷ்டி,
ஆமா ஆமா புது மாப்பிள்ளை கோலம் போட்டாச்சு.
அதாவது பட்டு வேஷ்டி எடுத்து அணிந்தார்.
ஆகா
எதையிட்டு வில் அம்பு அஸ்திரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு குதிரையின் மேல் ஏறி அமர்ந்தார்.
சரி. ஆஹா
இரண்டு பேர்களுமாக ஆண்டவரிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு புறப்படுகிறார்கள்.
சரி.
பகவானே, சண்டமண்ட கவனமோடி வென்று வருவதற்கு, அதாவது குதிரை மாலையை கொண்டு வர வேண்டும்.
ஆண்டவா ம் ஆ
ஆசைக்கு ஒரு அனுப்புங்கள் சுவாமி
ஆமா ஆட்சி உங்களுக்கு தந்தோம், சென்று வாருங்கள் இருவர்.
என்று ஆண்டவரிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு பகவான் அழகான முறையிலே பரமேச முத்தையாவை பிரம்மசக்தியமாய் வழிபெயர்த்து விடுகின்றார்.
சரி. ஆ ஆஹா
வழிய நிப்பிட குதிரை வாகனம் மாயமுத்தவர் ஏறியே
மாயமுத்தவர் ஏறியே
கடமையாகிய தேர் மீதிலே மாது பிரமராகு சக்தியோ.
இவர்கள் தங்களை சுமந்து வருகிற ஏற்ற மனிதர் செய்வார்களோ? எனக்கு பண்புதிரை மாய முத்தேறு இன்பமாக நடக்கவே. கைலையில் சிவநாதன் என்னவே கனைந்த பொன்னரிய மாலையை கள்ளனாகிய சண்டமுண்டன் அவன் கண்டெடுத்து கொண்டு போனதா. காட்டிலே மலை வாரமானது காணலாம் நாங்கள் இனிமேலோ, காணலாம் எங்கே தேடலாம் என்று சொல்லியவர்களோ. ஏத்த கைலாச தான் கடந்தவர் எழுந்திருந்தருளினார்களே. வணங்க பகவதாய் தெய்வர் கொண்டு வரமாய முத்து நடக்கவே. உடையவன் கையில் நாசம் விட்டவர் உகந்த பரவேசமத்தவே.
உகந்த
குதிரையது வட்டமிட்டாடிட உடனே குறவைகள் பாடவே.
உகந்த குதிரையை வட்டமிட்டவே உகந்த குதிரைகள் வாழுமே.
பச்சை நீலமது விளையும் ஆறுகள் பவள விளைகிற ஆறுகள்.
பவளம் விளைகிற ஆறுகளே.
கண்ட ஒன்றால் கண்டறியாத மணலாறுதலில் வந்தாரே. பிரம்மசக்தி அம்மாவும் பரதேசக்கார சுவாமியுமாக
சரி, என்ன
வனம் வனாந்திரங்கள் என்னது காடு துறவிகளா?
காடு துறவிகள் எல்லாம் கடந்து, ஆமா காடு அருவிகள், காடு அருவிகள் எல்லாம் கடந்து எங்க வருகிறார்கள்?
காட்டுல துறவிகள்லாம் இருப்பாங்க. மலை வழியாக வரக்கூடிய சமயத்திலே பல பல இடங்களையும் பிறந்து மணலாற்றங்கரைக்கு வருகின்றார்கள்.
என்ன என்னம்மா? சரி,
மணலாற்றங்கரையிலே வரக்கூடிய சமயத்திலே பிரம்மசக்தி அம்மாவை பார்த்து சொல்லுகின்றார் பரமேசமத்தையா, அம்மா பிரம்மசக்தி தேரிறங்கு ஆத்தாளே கையிலாயே பிரம்மசக்தி
என்ன சொல்லுகிறார்? என்ன என்ன சொல்லுகிறார்? என்னப்பா?
ஆத்தாளே. நான் இருக்க என் கூட நடந்து நீயும் தலிப்பானே போரேண்டா சண்டம் ஒன்றே பொன்பிடமில் நான் தேடி. ஆக ஆகாய தனில் வருவார். அப்பொழுது எழுந்தேனே காணாத மலைகளெல்லாம் தலையறவே தான் தேடி.